ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவெடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு உங்க குலதெய்வத்துக்கு கட்டாயம் செய்ய வேண்டிய ஒன்றை மறக்காம செய்யுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும். ஒரே நாளில் திடீர் கோடீஸ்வர யோகம் உண்டாகும். இந்த பதிவு ரொம்ப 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 முக்கியமான பதிவு. அதனால் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இந்த பதிவை வந்து சரியாக நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி இது கடைசி வரைக்கும் பாருங்கள். தீபாவளி அன்னைக்கு ஒவ்வொரு குடும்பமும் இந்த வழிபாட்டை கண்டிப்பாக பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறத, நீங்கள் மிகப்பெரிய பணக்காரங்களாக மாறுறத யாராலுமே தடுக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். ஒரே நாளில் உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது இந்த தீபாவளி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு எல்லாருமே கட்டாயமாக செய்யணும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் வந்து அப்படி நீங்கள் செய்யும்போது குலதெய்வம் உங்கள் வீட்டில் வந்து காவல் காக்கும். அதாவது நம்மளுடைய குலதெய்வம் யாருன்னு வச்சுங்களா, நம்மளுடைய வம்சத்தை அனைத்தையும் காக்கக்கூடிய தெய்வம் தான் குலதெய்வம். நம்மளுடைய வம்சத்துக்காகவே இருக்கிற தெய்வம். அந்த தெய்வத்தை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திட்டோம்னா நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறத யாராலையுமே தடுக்க முடியாது. தொட்டதெல்லாம் வெற்றி. நீங்க துரும்ப கிள்ளி போட்டா கூட அது மிகப்பெரிய ஆலமரமாக வளரும். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஆரோக்கியம் பிறக்கும். அதே மாதிரி கடன் நீங்கும். அதே மாதிரி வந்து எதிரிகள்லாம் உங்கள் கண்ணிலே படமாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் செய்கிற சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் லட்சம் கோடி, பல கோடி, 50 கோடி, 100 கோடின்னு பெரிய பெரிய கோடீஸ்வரனா மாறுவீங்க. அப்படிப்பட்ட குல தெய்வத்தை வந்து எத்தனை பேர் அவங்க சரியாக பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளா இன்னைக்கெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க கூட இன்னைக்கு பெரிய பணக்காரங்களா இருக்காங்க. என்னடா இவங்களா அந்த அளவுக்கு வந்து பெரிய ஆளாக இருக்காங்கன்னா அவங்க குலதெய்வ வழிபாட்டை வந்து சரியாக பண்ணுவாங்க. அதாவது ஒரு குழந்தைய வந்து தாய் எப்படி பார்த்துப்பாங்க? ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய வந்து யார் வந்து ஃபர்ஸ்ட் பாதுகாவலர்? தாய் தானே. அந்த தாய் தான் பால் கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, என்ன ஏதுன்னா அந்த குழந்தைக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம குடும்பத்துக்கு நம்ம வந்து முதல் தெய்வமே நம்ம குலதெய்வம் தான். அந்த குலதெய்வத்தை வந்து ஒவ்வொரு அமாவாசையும் சரி, ஒவ்வொரு பௌர்ணமியும் சரி கண்டிப்பாக வழிபடணும். வழிபட்டீங்கன்னு வச்சிங்களா உங்கள் வாழ்க்கையில் உங்களை மிஞ்ச யாராலுமே முடியாதுங்க, உங்களை ஜெயிக்க யாராலுமே முடியாது. அப்படிப்பட்ட இந்த குலதெய்வ வழிபாட்டை வந்து நீங்கள் தீபாவளி அன்னைக்கு பண்ணணும். அதே மாதிரி மாதத்துடைய முதல் நாளும் சரி கடைசி நாளும் சரி ரொம்ப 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 விசேஷமான நாள். இது வந்து அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி கடைசி நாளில் வருது. அதே மாதிரி இந்த தீபாவளி அன்னைக்கு தான் அமாவாசையும் தீபாவளியும் அப்படியே தீபாவளி முடியும், அப்படியே அமாவாசை தொடங்கும். இது வந்து ஒரு அற்புதமான நாள். இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுறது வாழ்க்கையில் மிகப்பெரிய விசேஷம். அதே மாதிரி 100 வருஷத்துக்கு பிறகு இந்த வருஷம் தீபாவளி வந்து வியாழக்கிழமையில வருது. வியாழக்கிழமைன்றது வந்து குரு பகவானுக்கு உகந்த நாள், குபேர பகவானுக்கு உகந்த நாள். இந்த தீபாவளிக்கு பேர் வந்து குபேர தீபாவளி. அதாவது முடிஞ்சா நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை அன்னைக்கு நடத்துங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேர பூஜையை முடிச்சுட்டு அதுக்கடுத்து குலதெய்வ வழிபாட்டை பண்ணுங்க. ஒருவேளை லக்ஷ்மி குபேர பூஜை நீங்கள் பண்ண முடியாட்டி நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மட்டும் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில கோடான கோடி நன்மை நடக்கும். சரிங்களா? ஒருத்தவங்க குலதெய்வத்தை மட்டும் நீங்க சரியா பயன்படுத்தினா உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறத உங்களாலே தடுக்க முடியாது. நீங்க துரும்ப கிள்ளி போட்டா கூட அது பெரிய ஆலமரமா மாறும். அதாவது நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயத்தை நான் சொல்றேன். நண்பர் வந்து ஒரு மனைவி, 2 குழந்தைங்க, ரெண்டுமே பெண் குழந்தைங்க. அவர் வந்து சரி அந்த 2 பெண் குழந்தைய வந்து நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு கிராமத்தில் பிறந்தவர் தான். கிராமத்தில் சொத்துலாம் இருக்குது அவருக்கு, நல்லா விவசாய நிலங்கள்லாம் இருக்குது. ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவர் என்ன பண்ணிட்டாரு, வெளியில் போய் டவுனில் தங்கி குழந்தைங்களை படிக்க வச்சுன்னு அங்கேயே ஒரு வேலையை பார்த்துக்கினேன் இருக்கிற குத்தகைகள், அதாவது இருக்கிற நிலத்தெல்லாம் குத்தகைக்கு விட்டுட்டு அவர் அந்த மாதிரி டவுன் பக்கமாகவே போயிடுறாரு. ஊர் பக்கம்லாம் அவர் வரவே இல்லை. ஏதாவது ஊரில் வந்து நெருங்கிய சொந்தக்காரங்களுக்கு ஃபங்க்ஷன்னா மட்டும் வந்து அதை அட்டன் பண்ணிட்டு போயிடுவார். இதனால் வந்து அவங்க சொந்தக்காரங்களாம் என்ன நினச்சாங்க தெரியுமா, இவர் வந்து எந்த இதுக்குமே வந்து யாருக்கிட்டையுமே அதிகமாக வச்சுக்க மாட்டேங்கிறாரு, இவர் வந்து எப்படி அந்த பொண்ணுங்களை இப்போ சொந்தக்காரங்கிட்ட கொஞ்சம் டச் இருந்தால் தான் வந்து அந்த பொண்ணுங்களுக்கு மாப்பிள்ளெல்லாம் இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. இப்போ அந்த 2 பொண்ணையும் யாருக்கிட்டையுமே அவர் வந்து சொந்தம் ஒரு என்னது ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காம எந்த சொந்தக்காரங்கிட்டையுமே இது இல்லாமல் அவர் தனியாக போயிட்டாங்க. அந்த 2 பொண்ணையும் இவங்க எப்படி கட்டி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணுங்களும் காலேஜ் முடித்தாங்க. காலேஜ் முடிச்சது வந்து அவங்க சொந்தக்காரங்களாம் சொன்ன மாதிரியே அவங்களாலையும் வந்து யாரையும் வந்து திடீர்னு மாப்பிள்ளை பார்க்க முடியல. அதுக்கடுத்து வந்து குலதெய்வ வழிபாட்டை பண்ணாங்க. அவங்க வந்து வெளியில் போயிட்டாங்களே தவிர குலதெய்வ கோயிலுக்கும் வந்தது கிடையாது. சரிங்களா? ஏதாவது ஊரில் வந்து ஏதாவது ஒருத்தவங்க வீட்டு ஃபங்க்ஷனாக வந்து அப்படி தலையை காட்டி போயிடுவாங்க. அப்படி இருந்தவங்க அதுக்கு அடுத்தது நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது நீங்கள் போய் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து பொங்கல் வச்சு வணங்கிட்டு வாங்க, உடனே எல்லாம் நடக்கணும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அவங்க வந்து படையெல்லாம் வச்சு பொங்கல்லாம் வச்சு கொண்டாடிட்டு வந்தாங்க. அப்போ வந்ததுமே ஒரு 2 வாரத்தில் அந்த மொத பொண்ணுக்கு ஒரு பெரிய வரன் வருது. பெரிய வரன்னா அந்த பையன் அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறான். அதேமாதிரி பையன் வீட்டில் பெரிய பணக்காரன் வீட்டு பையன், நல்லா சொத்து. அவங்க அப்பா, அந்த பையனோட அப்பா வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அதுக்கடுத்து வந்து அரசியலில் பெரிய ஆள், பெரிய பெரிய எம்எல்ஏ எம்பிங்கெல்லாம் ரொம்ப தெரியும், பெரிய பணக்காரங்க, ஃபைனான்ஸ் விட்றாங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, விவசாய நிலம் ஒரு 50 ஏக்கருக்கு மேலே இருக்கும், கோடிக்கணக்கில் பணம். அந்த பையன் அமெரிக்காவில் வேலை செய்கிறான். அதேமாரி ஸ்கூல் ஒன்று இருக்குது அவங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துல வந்து அந்த முதல் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடந்து முடிஞ்சு நல்ல முறையில் உடனே அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. என்னடா அவன் இவன் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு கஷ்டப்படுவான்னு பார்த்தா இந்த மாதிரி நல்ல சூப்பர் இடமா அமைஞ்சிட்டுது அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தது இன்னொரு ரெண்டாவது பொண்ணு, இவருக்கு என்ன கவலைன்னா முத பொண்ணுக்கு நல்ல முறையில் நம்ம இது பண்ணி வச்சிட்டோம், ரெண்டாவது பொண்ணுக்கு இந்த அளவுக்கு வசதி வராது அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா, அந்த அவங்களுடைய அக்கா கல்யாணம் பண்ணிக்கிச்சு இல்லைங்களா, அந்த பையன் அமெரிக்காவில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிட்டான். உடனே அந்த அக்கா என்ன சொல்லிட்டுன்னா, என் தங்கச்சி நம்ம ஒரு பார்ட்னராக சேர்த்துக்குவோம், அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல வரன் வரும் அப்படின்னு சொல்லி பார்ட்னராக சேர்த்துக்கின்னு அந்த ரெண்டாவது பொண்ணும் சாஃப்ட்வேர் கம்பெனியோட ஒரு ஓனராக மாறிக்கிட்டு இன்றைக்கி அந்த ரெண்டாவது பொண்ணுக்கும் ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி இன்னைக்கு ரெண்டு பொண்ணுமே சும்மா ராணி மாதிரி இருக்குதுங்க. ரெண்டு பொண்ணுக்குமே ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு, அதேமாதிரி ரெண்டாவது பொண்ணுக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு, குழந்தைங்க ரெண்டு பேருமே சூப்பராக இருக்குதுங்க. எல்லாரும் அசந்து போயிடுறாங்க. ஏன்னா குலதெய்வத்தை வந்து நம்ம வழிபட்டோம்னு வச்சுக்கலாம், வாழ்க்கையில் எல்லாமே வேற லெவலில் நடக்கும். நல்ல முறையில் நடக்கிறது வேற, வேற லெவலில் நடக்கிறது வேற. எல்லாரும் அண்ணாந்து பார்த்து ஆச்சரியப்படுறாங்க பார்த்தீங்களா, எல்லாரும் பொறாமப்படுறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய ஆச்சரியங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட அந்த தீபாவளி அன்னைக்கு குலதெய்வம் பூஜை வழிபாடு பண்றது ரொம்ப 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 முக்கியம். அப்படி இந்த குலதெய்வத்தை வந்து நீங்கள் ஒன்று குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே வந்து குலதெய்வத்துக்கு என்ன பிடிச்ச நெய்வேத்தியமோ அதை வச்சு நீங்கள் வந்து செஞ்சு நீங்கள் குலதெய்வத்துக்கு வச்சு வாழை இலையில போட்டு வணங்கிட்டு வரணும். அப்படி பானகம் வந்து குலதெய்வத்துக்கு கொடுக்கணும். நம்ம வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வராங்க, நம்ம தண்ணி கொடுக்குறோம்ல, தண்ணி கொடுப்போம், இல்லை மோர் கொடுப்போம், இல்லை காஃபி கொடுப்போமா இல்லையா, டீயோ காஃபியோ கொடுப்போம் இல்லையா. குலதெய்வத்துக்கு அது எது இப்போ அந்த மாதிரி குலதெய்வத்துக்கு வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் சரி, நம்ம வீட்டிலே வழிபட்டாலும் சரி, குலதெய்வம் என்ன திரும்ப எதிர்பார்த்து வரும்? பானகம். அதை தான் எதிர்பார்த்து வரும். பானகன்றது வந்து ஒரு தண்ணியில் வந்து ஏலக்காயை நசுக்கி போட்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு போட்டு கட்டி வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கரைச்சா அதுதான் பானகம்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப தித்திப்பாக இருக்கும். எவ்வளோ களைப்பாக நம்ம இது பண்ணாலும் அந்த பானத்தை குடித்தா அவ்வளோ எனர்ஜியான ஒரு ட்ரிங்க் அது. அதை வந்து குலதெய்வம் வந்து எதிர்பார்க்கும். அப்படிப்பட்ட நீங்கள் வீட்டிலே கூட குலதெய்வ வழிபாடு பண்ணாலும் நீங்கள் அந்த பானகமும் சக்கரை பொங்கலும் வச்சு நீங்கள் வழிபடுங்க. அதே மாதிரி ஒரு பித்தளை சொம்புல என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த சொம்பு நிறையா தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த சொம்பில் வந்து ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை போடுங்க. அந்த தண்ணி உள்ள இப்போ அந்த சொம்புல இருக்கிற தண்ணி உள்ள பச்சை கற்பூரத்தை போட்டு ஒரு எலுமிச்சை பழத்தையும் போட்டு நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதே சக்கரை பொங்கல், பானகம், அப்புறம் வாழைப்பழம், பழங்கள், அதுக்கடுத்து வந்து தேங்காய் எல்லாத்தையும் உடச்சி அதே மாதிரியே குலதெய்வத்துக்கு வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணணும், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும், அதுக்கடுத்து வந்து நாணயத்தால் அர்ச்சனை பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்கள். 108 பூக்களை எண்ணி வச்சுக்கோங்க. 108 பூவாலையும் வந்து நீங்கள் வந்து ஓம் கம் கணபதியே நமக்குன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து உங்கள் குலதெய்வத்து பேர் சொல்லுங்கள். உங்கள் குலதெய்வம் பேர் வந்து ஒரு ஐயனார்னு வச்சுக்கலாம். ஓம் ஐயனாரே நமக அப்படின்னு சொல்லுங்கள். ஒருவேளை குலதெய்வம் பேர் உங்களுக்கு தெரியலனா ஓம் குலதெய்வமே நமகன்னு சொல்லுங்கள். சரிங்களா? நீங்கள் ஐயனாரே நமகன்னு சொல்லிட்டு ஒரு 108 முறை பூக்களால் ஃபஸ்ட்டு அர்ச்சனை பண்ணுங்கள். இதை பண்ணும்போது உங்கள் குடும்பம் அப்படியே சும்மா சுபிட்சமாக இருக்கும். அப்படியே சும்மா அந்த 16 செல்வங்கள்னு சொல்கிறாங்களே, சந்தோஷமாக, நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக, அதுதாங்க வாழ்க்கையில் முக்கியம். சந்தோஷம் தான் நம்ம வாழ்க்கையில் முக்கியமே. முதல்ல பணம் ரெண்டாவது தான், சந்தோஷமான சந்தோஷமாக இருப்பாங்க. சரிங்களா? 108 முறை பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது 108 முறை குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் 100 வயசை தாண்டி வாழ்வாங்க. அந்த வீட்டில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, 100 வயசை தாண்டி வாழ்வாங்க. அந்த அளவுக்கு நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. எந்த ஆபத்தும் இல்லாமல், எந்த நோய் நொடியும் இல்லாமல் செல்வ செழிப்போட வாழ்வாங்க. அதுக்கடுத்து நாணயத்தால் ஒரு 108 சில்லறை காசு எடுத்து வச்சிங்கன்னா, 1 ரூபாய் நாணயத்தை இல்லை ஒரு 2 ரூபா நாணயமோ நீங்கள் ஒரு 108 நாணயத்தை எடுத்து வச்சிங்கன்னா அந்த நாணயத்தால் வந்து நீங்கள் ஒரு 108 நாணயத்தை வச்சிங்கன்னா 108 முறை வந்து உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லி நாணயத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பூக்களால் அர்ச்சனை பண்ணோம், ரெண்டாவது குங்குமத்தால், மூணாவது நாணயத்தால். இதை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. கேட்ட பிறகு அதுக்கான முயற்சி பண்ணுங்கள். குலதெய்வம் உங்கள் வீட்டோட நிலவாசப்படியில் நின்று காவல் காக்கும். அப்புறம் அந்த சொம்பில் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பித்தளை சொம்பில் வந்து பச்சை கற்பூரம், எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சம்பழத்தை தண்ணியை எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை வீடு முழுக்க இது தெளித்து விடுங்க. வீடு முழுக்க உங்கள் நிலவாசப்படியில் இதெல்லாம் தெளித்து விடுங்க. மகாலட்சுமி தாயாரும் குபேரனும் வந்து உங்கள் வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. அப்படிப்பட்ட இந்த குலதெய்வ வழிபாட்டை வந்து நீங்கள் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். பணம் வந்து தட்டுப்பாடு வரவே வராது. நீங்கள் எதை வாங்கினாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த குலதெய்வத்தை வந்து நீங்கள் தீபாவளிக்கு வந்து நீங்கள் வழிபடுங்க. அதுவும் அமாவாசையும் தீபாவளியும் ஒன்று சேர்ற நேரம் அது நல்ல தொடக்கம் வரும் வாழ்க்கையில். அதை first impression is best impression சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குலதெய்வம் மட்டும் உங்கள் வீட்டில் காவல் இருந்ததுன்னா யாராலையும் உங்களை அசைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. எதாலையுமே ஒரு நல்ல முறையில் பாதுகாப்பான பயணம் இருக்கும், நோய் இல்லாமல் வாழ்க்கை இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் துரும்ப கிள்ளி போட்டாலும் அது பெரிய ஆலமரமாக மாறும். அந்த மாதிரி நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடீஸ்வரனாக மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.